Hi hello welcome to Pothukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் எட்டு அன்புடைமையிலிருந்து குறள் எண் எழுபத்தி ரெண்டு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அன்பிலார் அப்படின்னா அன்பு இல்லாதவர், எல்லாம் எல்லாம் அப்படின்னா வந்து அனைத்தும், தமக்குரியர் அப்படிங்கிறது வந்து தமக்கு உடையதாக கொள்வார், அன்புடையார் அப்படின்னா அன்பு உடையவர்கள், என்பும் உரியர் பிறருக்கு. என்பும் அப்படின்னா வந்து எலும்பும்னு எடுத்துக்கலாம், உடம்பும்னு எடுத்துக்கலாம். உரியர் அப்படின்னா உரிமை உடையவர், பிறருக்கு அப்படின்னா மற்றவருக்கு. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அன்பு இல்லாதவர்கள் வந்து தன்னிடம் உள்ள எல்லா பொருட்களையும் வந்து தமக்கு உரியதாக மட்டுமே கொள்வார். அதுவே அன்புடையவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவருடைய பொருட்கள் மட்டும் இல்லாம அவருடைய உடம்பையும் வந்து பிறருக்கு உரிமையுடையதாக கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க திருவள்ளுவர். இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.